அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் பதினெட்டு. ராகவை பார்த்தவன், டேய் மேகா அங்கே இருக்காங்க, நீ என்னை இப்படி பார்க்கறது சரி கிடையாது என்று கிண்டல் செய்தான் சக்தி. மேகாவை இப்படி பார்க்க எனக்கு தைரியம் இருக்கா என்ன என்று பயப்படுவது போல் பாவனை செய்துவிட்டு, டேய் அவளுக்கு நீ இன்னும் கல்யாணம் ஆன விஷயத்தை சொல்லலையா என்று மெல்லிய குரலில் கேட்டான் ராகவ். ஆனால் குரலை தாழ்த்தி பேசாமல், நான் மதுரையில் எனக்கு தெரிந்தவர்களை தவிர இன்னும் யாருக்குமே கல்யாணம் நடந்ததை பத்தி சொல்லலடா. திடீரென்று கல்யாணம் நிச்சயமானது. வந்த பிறகும் நிறைய வேலை, எல்லோருக்கும் இமெயில் பண்ணி இருக்கணும், அதுவும் பண்ணல. இப்போ விஷயம் தெரிந்தால் கேவலமா திட்டுவா ராகவ். கொஞ்ச நேரம் சென்று நானே ஸ்வப்னாவிற்கு போன் பண்ணி பேசுகிறேன் என்று சமாதானமாக சொன்னான் சக்தி. மேகாவும் ரேவதியும் பதார்த்தங்கள் செய்வது பற்றிய விளக்கத்தை பேசிக் கொண்டிருக்க, ரேகா தன்னுடைய பார்பி பொம்மை வைத்து விளையாடி கொண்டிருந்தாள். ராகவ் சக்தியிடம் தொடர்ந்து, நீ இந்தியா போனது ஸ்வப்னாவிற்கு தெரியுமா சக்தி என்று வினவினான். நான் இதுவரை சொல்லல ராகவ், அவள் ஏதோ ஆபீஸ் விஷயமாக ஹவாய் வரைக்கும் போயிருந்தாள். நான் ஊரிலிருந்து வந்த பிறகு பர்சனல் இமெயில் இன்னும் பார்க்கலடா. இன்னைக்கு தான் அவளிடமிருந்து போன் வருது. சரி ராகவ், அதை விடு என்று நிலைமையை சொல்லி பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்தான் சக்தி. ராகவ் எதுவோ பேச வாயெடுக்க சக்தி பேச்சை முடிக்கவும் தொடராமல் விடுத்தான். மேகாவும் ரேவதியும் அதே நேரத்தில் பேச்சை முடிக்கவும் சக்தி நினைவில் வந்தவனாக, ரேவதி நீ வரைந்ததை மேகாவிடம் காண்பிக்கலாமா என்று சொன்னான். ஆமாம் சக்தி, ஏற்கனவே வீட்டில் ரெண்டு பேரும் நான் பிசனரி கேமில் வரைஞ்சதை வச்சு சிரிப்பா சிரிக்கிறாங்க. நீ இன்னும் எரிகிற தீயில் நெய் ஊற்றி குளிர்காயிடா என்று பெருமூச்சுடன் அலுத்து கொண்டான் ராகவ். அவனது அலுப்பை பொருட்படுத்தாமல் அறையிலிருந்து ரேவதியின் நோட் புத்தகத்தை எடுத்து மேகாவிடம் கொடுத்தான் சக்தி. சக்திக்கு ரேவதியின் தன்னம்பிக்கையை எல்லா விதத்திலும் வளர்த்தாக வேண்டும் என்ற உந்துதல் இருந்து கொண்டே இருந்தது. சின்ன குழந்தையிடம் இருக்கும் திறமையை நெருங்கியவர்களிடம் பகிர்ந்து கொள்வது கூட அந்த குழந்தையின் திறமையை மறைமுகமாக உற்சாகப்படுத்துவது மாதிரிதான். சின்ன குழந்தைக்கும் பொருந்தும் இந்த நியதியை ரேவதிக்கும் பொருத்தினான் சக்தி. ஒருவரின் திறமைக்கும் கலை நயத்திற்கும் அங்கீகாரம் கிடைப்பதை விட உற்சாகமான மருந்து இருக்க முடியுமா? ரேவதியின் ஓவியங்களை பார்வையிட்ட மேகாவும் ராகவும் ரேவதியின் திறமையை வெகுவாக பாராட்டினர். குட்டி பெண் ரேகாவும் வரைந்திருந்த ஓவியங்களின் வண்ணங்களை பார்த்து ரெட், ப்ளூ, கிரீன் என்றெல்லாம் உற்சாகமாக கத்திக் கொண்டிருந்தாள்.
ரேவதிக்கு உண்மையிலேயே நண்பர்களின் உற்சாகம் மனநிறைவை ஏற்படுத்தி தன்னம்பிக்கையை அதிகரித்தது. குட்டி பெண் ரேகா மிகவும் ஆர்வமாக இருப்பதை பார்த்ததும், நம்ம ரெண்டு பேரும் அடுத்த வாரத்திலிருந்து சேர்ந்து வரையலாமா ரேகா என்று கேட்டாள் ரேவதி. ஷுவர் ஆண்டி என்று ரேவதியிடம் பதில் சொல்லிவிட்டு தனது அன்னையிடமும் அனுமதி கேட்டாள் ரேகா. மேகா மகளுக்கு அனுமதி தந்துவிட்டு, நாங்க போலாமா என்று ராகவிடம் வினவினாள். அவள் பேசும் தமிழ் புரியாமல் ரேவதி முழிக்க, நீங்க மண்டையை குழப்பிக்காதீங்க சிஸ்டர், அவள் நம்ம போகலாமா என்று கேட்பதற்கு பதிலாக நாங்க போகலாமா என்று கேட்கிறாள். மேகாவுடைய தமிழ் எனக்கு மட்டும்தான் புரியும் என்று தன்னுடைய காலரை தூக்கிவிட்டு கொண்டான் ராகவ். ஆமாம் ஆமாம், ராகவின் ஹிந்தி கூட அவனுக்கு மட்டும்தான் புரியும், அப்படித்தானே மேகா என்று ராகவை கிண்டல் செய்தான் சக்தி. ரேவதி இவர்களுக்குள் நடக்கும் கிண்டலை பார்த்து சிரித்தபடியே, மேகா உனக்கு நான் தமிழ் சொல்லித் தருகிறேனே, ஏதாவது தமிழ் சினிமா கூட நீயே பார்த்து முயற்சி பண்ணு என்று தனக்கு தெரிந்த வழிகளை சொன்னாள். சிஸ்டர், நீங்க தமிழ் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொன்னதுக்கு கோடி நன்றி. ஆனால் தமிழ் சினிமா மட்டும் அவளை பார்க்க வைக்காதீங்க. ஏதோ ஒரு நாள் இவளுக்கு பயிற்சி கொடுக்கிறேன் என்று நினைத்து நானும் இவளும் சேர்ந்து தமிழ் படம் பார்த்தோம். அந்த படத்தில் ஹீரோ பண்றதை பார்த்து இவளுக்கு பயங்கர கோபம். என்னவோ நான் தான் அந்த படத்தை எடுத்த டைரக்டர் மாதிரி என்னிடம் சண்டை போட்டா. சண்டை என்றால் ஜஸ்ட் ஐந்து நிமிடம் என்று தப்பாக எடுத்துக்காதீங்க. அஞ்சு நாளுக்கு பிடி பிடின்னு புடிச்சிட்டா. நான் எதிர்த்து பேச வாயை திறந்தால் கூட உனக்கு என்ன அந்த படத்தில் வந்த ஹீரோ என்று நினைப்பா, அதுவா இதுவா என்றெல்லாம் கேட்டு சண்டை போடவும் சமாதானப்படுத்த நான் பட்ட பாடு இருக்கே, போதும்டா சாமி என்று கையெடுத்து கும்பிடவும் மேகாவும் மலரும் நினைவுகளில் மூழ்கி சிரித்தாள். ராகவ், இதெல்லாம் என்னிடம் சொல்லவே இல்லை, தெரிந்திருந்தால் என்று சக்தி இழுக்கவும் இன்னும் நாலு படம் பார்க்க ஏத்தி விட்டுருப்ப என்று பாவமாக சொன்னான் ராகவ். நான் கோபப்பட்டதுக்குத்தான் சாரி சொல்லிட்டேனே ராகவ், வேண்டுமானால் இன்னொரு தடவை சாரி என்று கணவனின் பாவமான முகத்தை பார்த்து மன்னிப்பு கேட்டாள் மேகா. மேகா, நான் ரேவதி சிஸ்டர் கிட்ட நடந்ததைத்தான் சொல்லிட்டு இருந்தேன்டா, நீ ஏன் அதுக்கு கவலைப்படுற என அன்புடன் கேட்டது நெகிழ்வாய் இருந்தது. அதுதான் சரியாகிடுச்சு ராகவ், அதை கொண்டாட இன்னொரு படம் இன்னைக்கே பார்க்க வேண்டியதுதானே என்று சக்தி கண் சிமிட்டினான். உன்னை திருத்தவே முடியாதுடா சக்தி என்று செல்லமாக அழுத்தான் ராகவ். என்னை திருத்தி மார்க் போடுறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், உனக்கு வீடு செட் பண்றதுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டால் கட்டாயம் கேளுடா என்று கூறினான் சக்தி.
இப்போதைக்கு எதுவும் தேவைப்படல சக்தி. மூவர்ஸ் கிட்ட தான் ஏற்பாடு செய்திருந்தோம். இன்னைக்கு போய் ஒரு மூணு மணி நேரம் உட்கார்ந்தால் எல்லா வேலையும் முடிச்சிடலாம். எங்களுக்கு நேரமாகுது சக்தி, நாங்கள் கிளம்புகிறோம், நாளைக்கு பார்க்கலாம் என்று பதில் தந்து அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் குடும்பத்தினருடன் விடைபெற்றான் ராகவ். அவர்கள் சென்றவுடன் அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசுறாங்க. நான் ஏதோ சும்மா வரைஞ்சு வச்சதை எடுத்து வந்து காட்டுவீங்க என்று எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனால் அவங்க பாராட்டுனது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thanks என்று மனமாற நன்றி சொன்னாள் ரேவதி. You are welcome என்று புன்னகையுடன் சொல்லிவிட்டு, என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, அவள் பெயர் ஸ்வப்னா. கொஞ்ச நேரத்திற்கு முன்னாடி அவள்தான் போன் பண்ணியிருந்தாள். அவளுக்கு மறுபடியும் போன் பண்ணணும். நீயும் அவளிடம் பேசுகிறாயா என்று ரேவதியை பார்த்தான் சக்தி. அவங்களும் இங்கே சிகாகோவில் தான் இருக்காங்களா? பார்ட்டிக்கு வரவில்லையே என்று யோசனையுடன் கேட்டாள் ரேவதி. அவள் இங்கே சிகாகோவில் இல்லை ரேவதி, அட்லாண்டா என்று ஒரு ஊர் இங்கே இருக்கிறது. அங்குதான் வேலை பார்க்கிறாள். நானும் சொப்னாவும் சின்ன வயதிலிருந்து ஒன்றாக படித்தவர்கள். எங்கள் ஸ்கூலில் நாங்கள் இருவரும் ஒரே ஷிஃப்ட், ஒரே கிளாஸ் என்றால் காலேஜும் ஒன்றாகத்தான் படித்தோம். அங்கேயும் ஒரே டிபார்ட்மெண்ட் தான். காலேஜ் முடிச்சதும் நான் மும்பையில் வேலை பார்க்க போயிட்டேன். அவள் இங்கே அமெரிக்காவிற்கு எம்எஸ் படிக்க வந்தாள். படித்து முடித்த பிறகு இங்கேயே வேலை பார்க்கிறாள் என்று சொப்னாவை பற்றிய விவரங்களை பகிர்ந்தான் சக்தி. ஓ ராகவ், நீங்க சொப்னா எல்லாம் ஒன்னாதான் படிச்சீங்களா என்று கேட்டாள் ரேவதி. ராகவ் எங்களை விட நாலஞ்சு வருஷம் சீனியர். ஆனால் நல்லாவே பழக்கம். நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது நிறைய குரூப் பிரிப்பாங்க. படிப்பை தவிர மற்ற விஷயங்களான ஸ்போர்ட்ஸ், கலை நிகழ்ச்சிகள், இதே மாதிரியான விஷயங்களுக்கு குரூப் உபயோகமாக இருக்கும் ரேவதி. என்னோட குரூப்பிற்கு ராகவ் தான் லீடர் மாதிரி இருந்தான். ஸ்வப்னா வேற குரூப்பில் இருந்து என்னுடைய குரூப்பிற்கு வரணும் என்று விருப்பமாயிருந்தாள். அதனால் ரெண்டு குரூப் லீடரிடமும் பேசி சமாதானப்படுத்தி குரூப் மாறினாள். ஆனால் அதற்கு பிறகு இந்த ராகவ் எப்பொழுதும் என்னையும் அவளையும் சேர்த்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பான். நானும் அந்த மாதிரி எதுவும் இல்லை என்றாலும் நம்பவே மாட்டான். ஸ்கூல் முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் என்று கேள்விப்பட்டதிலிருந்து இன்னும் ஜாஸ்தியாக கிண்டல் செய்வான். நான் சிகாகோ வந்த பிறகு அடிக்கடி போனில் பேசுவோம் ரேவதி. அதற்கும் ஏதாவது இந்த ராகவ் சொல்லுவான். இவன் ஆரம்பிச்சு வச்ச விஷயம் அப்படியே மத்த ஃப்ரெண்ட்ஸ் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க என்று தனக்கும் சொப்னாவிற்கும் இடையே இருந்த நட்பை விளக்கினான் சக்தி. அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? மனதில் லேசாக எழுந்த வருத்தத்தை கவனத்துடன் மறைத்தாள் ரேவதி.
கல்யாணம் அவளிடம் இன்னும் அதை பற்றி பேசியதே இல்லை ரேவதி. நாங்கள் இருவரும் எதையாவது பேச ஆரம்பித்தால் சொல்ல வந்த விஷயத்தை தவிர மற்ற விஷயங்களை எல்லாம் பேசி முடித்திருப்போம். எப்பொழுதும் எனக்கும் அவளுக்கும் எல்லா விஷயத்திலும் ஆரோக்கியமான போட்டிதான் இருந்திருக்கிறது ரேவதி. இப்பொழுது போன் பேசினால் கல்யாணத்திற்கு கூட கூப்பிடலை என்று என்னை கேவலமாக திட்டுவாள். அதனால் தான் கொஞ்சம் நிதானமாக பேசலாம் என்று அப்பொழுது எடுக்கலை. நான் கல்யாணம் ஆனது என்று சொன்னால் நம்ப கூட மாட்டாள். அந்த நேரத்தில் உன்னிடம் போனை கொடுக்கிறேன், நீயே பேசு என்றான் சக்திவேல். அவங்களுக்கு ஏன் கல்யாணத்தை பத்தி சொல்லல என்று கேட்டாள் ரேவதி. நேரமில்லை ரேவதி, நான் இந்தியா போகும்போது அவள் ஹவாய் என்று ஒரு இடத்திற்கு வேலை விஷயமாக போயிருந்தாள். எனக்கும் அவசரத்தில் கிளம்பும் போது போன் பண்ணி சொல்ல முடியாமல் இருந்தது. வந்த பிறகும் நிறைய வேலை இருந்ததால் பேச முடியல என்று நிதானமாக சொல்ல ரேவதிக்கு ஒரு விதமான கலக்கம் அதிகரித்தது. சக்தி சொப்னாவிடம் இப்போதே பேசிவிடலாம் என்று முடிவு செய்து போனில் அழைத்தான். இரண்டு முறை அழைத்த பின் சொப்னா மறுமுனையில் போனை எடுக்க சக்தி, ஹாய் சொப்னா, நான் தான் சக்தி பேசுறேன் என்றான். உன் போனுக்குத்தான் இத்தனை நேரமா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் அழைத்து எத்தனை நேரம் ஆயிடுச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, ஏன் இவ்வளவு லேட் பண்ண என்று சரமாரியாக கேள்விக்கணைகளை தொடுத்து கொண்டிருந்தாள் சொப்னா. ஹே சொப்னா, முதலில் மூச்சு வாங்கிக்கோ, அப்புறம் பேசலாம் என்றான் சிரிப்புடன். சாரிடா, உனக்கு தான் தெரியும்ல, உன் கூட உடனே பேசாட்டா நான் டென்ஷன் ஆகிடுவேன்னு, அதான். சரி, நீ எப்படி இருக்க? ஏன் ஒரு ரெண்டு வாரமா என் கூட பேசல, இமெயிலும் அனுப்பல? எனக்கும் ஹவாய் வந்ததிலிருந்து ரிப்போர்ட் அது இதுவென்று சரியான வேலை, எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு வர அவசரம் என இரண்டு வாரங்களாக தொடர்பு இல்லாமல் இருந்ததற்கான காரணத்தை கேட்டாள் சொப்னா. இல்லை சொப்னா, நான் இங்கேயே இல்லை, அப்பாவிற்கு உடம்பு முடியல என்று சொல்லி உடனே வர சொன்னாங்க, அதான் இந்தியாவிற்கு போயிட்டேன். சரி, நீ எப்படி இருக்க, எப்படி போகுது, நீ எப்போது திரும்ப அட்லாண்டா போற என விசாரித்தான். ஓ அப்படியா, இப்ப எப்படி இருக்கு அவங்களுக்கு? நான் நல்லா இருக்கேன், வேலை முக்கால்வாசி முடிந்து விட்டது, புதன்கிழமை கிளம்பணும். அப்புறம் சொப்னா, உனக்கு ஒரு குட் நியூஸ், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரொம்ப அசிங்கமா திட்டாதே, திட்டணும் என்றால் சத்தம் வராமல் போனை மியூட்டில் போட்டுட்டு திட்டு என்று அந்த பக்கம் இருப்பவரின் மனநிலையை தெரியாமல் ஜோக்கடித்து கொண்டிருந்தான் சக்தி. உனக்கு எதில் தான் விளையாட்டு என்றில்லை சக்தி, உருப்படியா ஏதாவது பேசு. அப்பாவுக்கு உடம்புக்கு இப்ப எப்படி இருக்கு, நீ எப்போ திரும்ப வந்த என்று சக்தி சொன்னதை விளையாட்டு என்றெண்ணி பேசினாள் சொப்னா.
அம்மா சொப்பன சுந்தரி, கொஞ்சம் கனவுலகத்தில் இருந்து இறங்கி வாங்க. இந்த விஷயத்தில் போய் விளையாடுவேனா? நிஜமாகவே தான் எனக்கு கல்யாணமாகி இரண்டு வாரம் ஆகிறது. நம்பு, விளையாட்டெல்லாம் இல்லை என அவளை நம்ப வைப்பதில் குறியாக இருந்தான் சக்தி. சும்மா இருடா, போதும் விளையாடினது என்று சொல்லிட்டேனே, நான் நம்பிட்டேன். அங்கிள் ஆண்டி எல்லோரும் எப்படி இருக்காங்க என இன்னமும் நம்பாமல் நம்ப பிடிக்காமல் சொன்னாள் சொப்னா. சொப்னா, சத்தியமா எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. நீ வேண்டுமென்றால் உன் கண்ணாலேயே இங்கே வந்து பாரு என்று அழைப்பு விடுத்தான். சக்தி இத்தனை தூரம் அதுவும் வந்து பார்க்கவே சொல்கிறானே, ஒருவேளை உண்மையாக இருக்குமோ என்று நினைக்கும் போதே அவளுக்கு நெஞ்சு வலிப்பது போல் இருந்தது. சக்தி, நீ சொல்றது என குரலே எழும்பாதவாறு சொன்னாள் சொப்னா. சொப்னா, சத்தமா பேசு, சரியா கேட்கல என்றான் சக்தி. சக்தி, கடைசியா கேக்குறேன், நிஜமாகத்தான் கல்யாணம் செய்துக்கிட்டியா? அதுவும் எனக்கு சொல்லவே இல்லாமல்? பாதி கோபமும் வருத்தமும் கலந்த குரலில் கேட்டாள் சொப்னா. எனக்கு யாரிடமும் சொல்லவே முடியவில்லை சொப்னா, நிலைமை சரியில்லை. நான் தான் சொன்னேனே அப்பாவுக்கு உடம்பு முடியவில்லை என்று. ஒரு கால் கூடவா உன்னால் பண்ண முடியாது? மிஞ்சி போனால் ஒரு ஐந்து நிமிடம் ஆகியிருக்குமா விஷயத்தை சொல்ல? சரி, அதை விடு, ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இமெயில் அனுப்பியிருக்கலாம் இல்லையா என்றாள் தன்னிடம் இருந்த ஒரு விளையாட்டு பொருள் தொலைந்து போன குழந்தையின் மனநிலையில். சாரி சொப்னா, நிஜமாகவே அதெல்லாம் நினைத்து பார்க்க நேரமில்லை. கல்யாணத்திற்கு பர்ச்சேஸ், கோவில், விசா, அது இது என்று ஒரே அலைச்சல். உனக்கு நிஜமாகவே என் ஞாபகம் கொஞ்சம் கூட வரலையா சக்தி என நிஜமான வருத்தத்துடன் கேட்டாள் சொப்னா. என்ன திரும்ப திரும்ப ஞாபகம் வரலையா என்று கேட்டுக்கிட்டே இருக்க, என்ன ஞாபகம் வரணும்? நான் தான் அங்கே இருந்த நிலைமையை சொல்கிறேனே சொப்னா, பிளீஸ் புரிஞ்சுக்கோ என்ற பொழுது சக்திக்கு பொறுமை குறைந்திருந்தது. ரேவதிக்கு இதெல்லாம் பக்கத்திலிருந்து கேட்பதற்கு என்னவென்று விவரிக்க முடியாத நிலைமையாக இருந்தது. எதற்கு இவர் இவ்வளவு தூரம் புரிய வைக்க வேண்டும் என்று முரண்டது மனது. இதற்கு மேல் ஏதாவது துருவினால் சக்திக்கு கோபம் வந்துவிடும் என்பதை புரிந்து சொப்னா அதோடு விட்டுவிட்டு, ஓகே சக்தி, உன் மனைவியின் பெயர் என்ன, என்ன பண்ணுகிறாள் என வேண்டா வெறுப்பாக விசாரித்தாள். இப்பவாது கேட்கணும் என்று தோணியிருக்கே. பெயர் Revathi, she is a home maker என்றான் பெருமையாக. அவன் குரலில் இருந்த பெருமை ரேவதிக்கு இதமளிக்க அது சொப்னாவிற்கு லேசாக கடுப்பேறியது. சிறிது நேரம் மௌனம் நிலவ, அவளோட பேசுறியா சொப்னா என்று கேட்டான். அவள் உம் கொட்ட சக்தி ரேவதியை அவன் கைப்பிடியில் நிறுத்தி, இந்தா சொப்னா கூட பேசு என்று மனைவியிடம் கொடுத்தான். ரேவதிக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. போனை வாங்கி மெல்ல ஹலோ என்றாள். சொப்னாவிற்கு பேச பிடிக்காவிட்டாலும் சக்திக்காக, ஹலோ ரேவதி, நான் தான் சொப்னா பேசுறேன், உங்க கணவருக்கு மிக நெருங்கிய தோழி என்றாள். ரேவதிக்கு அந்த நெருங்கியவில் சற்று கூடுதல் அழுத்தம் இருந்ததோ என்ற சந்தேகம் எழுந்தது.
அறிமுகம் இல்லாத இருவருக்குள்ளும் என்ன பேச்சுவார்த்தை நடக்க முடியுமோ அந்த அளவு நலம் விசாரிப்பு, வாழ்த்து எல்லாம் சொல்லி முடித்து திரும்ப போனை சக்தியிடம் கொடுத்தாள் ரேவதி. போனை வாங்கியவன், சொப்னா, உனக்கு தான் இந்த வாரத்தோட அங்கே வேலை முடியுதே, வியாழனில் இருந்து thanks giving நாலு நாள் லீவு கிடைக்கும் இல்லையா? அட்லாண்டா போகும்போது நீயும் சிகாகோ வந்துட்டு போ, ரேவதியையும் பார்த்த மாதிரி இருக்கும், சிகாகோவையும் சுற்றி பார்க்கலாம் என்று அழைப்பு விடுத்தான் சக்தி. சொப்னாவிற்கும் ரேவதி எப்படி இருப்பாள் என்று பார்க்க ஆவலாக இருந்ததால் சரி வருகிறேன் என்றாள். வரும் நேரம், தேதி எல்லாவற்றையும் பிறகு சொல்வதாக சொல்லி இருவரும் போனை வைத்தனர். அடுத்து வந்த நாட்கள் ரேவதிக்கும் சக்திக்கும் இடையில் பெரிதாக எந்த பிரச்சனையும் வரவில்லை. சமைப்பது, வரைவது தவிர சக்தி சொன்ன பயிற்சிகளை சற்று கவனமாக செய்தாள் ரேவதி. முதல் இரண்டு நாட்கள் கம்ப்யூட்டரை தனியாக இயக்க பயமாக இருந்தாலும் சக்தி கொடுத்த நம்பிக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தேறினாள். கணவனுக்கு இமெயில் அனுப்புவது, செய்திகளை படித்து தெரிந்து கொள்வது, தான் தெரிந்து கொண்டதை கணவனிடம் கலந்து பேசுவது என்று ஈடுபட்டாள். டிவியில் பார்த்த எளிமையான ஆங்கில வார்த்தைகள் சிலவற்றை புதிதாக கற்றுக்கொள்ளத் தொடங்கினாள். உன்னிப்பாக கவனிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டாள் ரேவதி. சிறுமி ரேகாவும் ரேவதியும் மிகவும் நெருங்கி பழகத் தொடங்கினார்கள். ரேகாவின் பார்பி பொம்மைக்கு புது ஆடைகளை தைத்து அலங்காரம் செய்வது, சின்ன குழந்தைகளின் புத்தகத்தை சேர்ந்து படிப்பது மற்றும் குழந்தைக்கு ஓவியம் வரைய சொல்லிக் கொடுப்பது என்று மனதிற்கு உற்சாகம் தரும் பணிகளிலும் இறங்கினாள் ரேவதி. இந்தியாவிற்கும் கணவனின் அனுமதியோடு ஒரு முறை பேசினாள். சமையலிலும் கணவனுக்கு எந்த குறையும் வைக்கவில்லை. கணவனின் துணையுடன் தன்னுடைய நம்பிக்கையை நாளுக்கு நாள் வளர்த்து கொள்ள துவங்கினாள் ரேவதி. ரேவதியின் நிலையில் மாற்றத்தை கண்ட சக்திக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ரேவதியை அருகில் அமைந்த நூலகத்திற்கு அழைத்து சென்று உறுப்பினர் அட்டையை பெற்றுக் கொடுத்தான். வெளியே ஒரு முறை சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைத்து சென்றான். மனைவியிடம் காரில் செல்லும் பொழுது போக்குவரத்து விதிமுறைகளை விளக்கினான். தன்னால் முடிந்த அளவு ரேவதியுடன் நேரத்தை செலவிட்டான். சக்திக்கும் ரேவதிக்கும் இடையில் இருந்த திரை விலக ஆரம்பித்திருந்தது. குட் மார்னிங் சல்யூட்டுகளும் குட் நைட் முத்தங்களும் இருவருமே மிகவும் ரசித்தனர். ஏர்போர்ட்டிலிருந்து சொப்னாவை அழைத்து வருவதற்காக சக்தியும் ரேவதியும் சென்றனர். விடுமுறை நாட்கள் என்பதால் விமான நிலையத்திலும் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. ஸ்வப்னாவின் விமானமும் எந்த தாமதமும் இல்லாமல் உரிய நேரத்திற்கு வந்து சேர்ந்தது தெரிந்தவுடன் இயல்பான எதிர்பார்ப்பு ரேவதிக்கு அதிகரிக்க தொடங்கியது. தூரத்தில் வந்தவளை அடையாளம் கண்ட சக்தி தனது மனைவியிடம், அங்கே வருகிறாள் பார், அவள்தான் ஸ்வப்னா என்று தெரிவித்தான். ஸ்வப்னா பார்ப்பதற்கு நல்ல உயரமாக, உயரத்திற்கு தகுந்த எடையுடன் அழகாக இருந்தாள். எளிமையாக செய்யப்பட்டிருந்த ஒப்பனை, தோள்பட்டை வரை இருந்த கூந்தல், கையில் இருந்த சின்ன ஹேண்ட்பேக், மெல்லிய அணிகலன்கள் என்று எல்லாமே ஸ்வப்னாவிற்கு பொருத்தமாகவும் எடுப்பாகவும் இருந்தது.
ஸ்வப்னா கூந்தலை லாவகமாக ஒதுக்கியபடி சக்தியை அடையாளம் கண்டு கையசைத்தாள். அவள் வந்ததும் ஹலோ சார், எப்படி இருக்க என்று கவலையை மறைத்தபடி புன்னகையுடன் சக்தியுடன் கேட்டாள். ஸ்வப்னா மனதை ஓரளவு சமாதானப்படுத்தி வைத்திருந்தாலும் உண்மையிலேயே சக்தி சொன்னது பொய்யாக இருக்குமோ என்று சிறு எண்ணமும் இருக்கதான் செய்தது. நான் நல்லா இருக்கேன், இவள் தான் என்னுடைய மனைவி ரேவதி என்று தோழியிடம் அறிமுகப்படுத்தி வைத்தவன் இவள்தான் ஸ்வப்னா என்னுடைய தோழி என்று மனைவியிடமும் சொன்னான். ஆமாம், தோழிதான், ஆனால் கல்யாணம் மட்டும் தோழிக்கு சொல்லாமலேயே பண்ணிப்பான் என்று சக்தியை பற்றி அழுத்தபடியே ரேவதியிடம் கையை நீட்டினாள் ஸ்வப்னா. ரேவதிக்கு ஸ்வப்னா தன்னுடைய கணவனை அவன் இவன் என்று அழைக்கிறாளே என்று ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் இதுவும் சகஜம்தான் என்றபடியே ஆச்சரியத்தை ஒதுக்கினாள். கணவனை தப்பாக எடுத்துக்கொண்டாளோ என்ற ஆதங்கத்தில் அவங்க மேல் தப்பு கிடையாது, எங்க அப்பாவிற்கு உடம்பு முடியலை என்பதால் தான் சீக்கிரமே கல்யாணம் முடிக்க வேண்டியதா போயிடுச்சு என்று விளக்கம் சொன்னாள் ரேவதி. அடடா, அவனை பத்தி குறை சொன்னால் நீங்கள் விளக்கம் தர்றீங்களே, இப்படி சொல்லு என்று உங்களிடம் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தானா இந்த மடையன் என்று அழகாக புன்னகைத்தாள் சொப்னா. ரேவதிக்கு மடையன் என்ற வார்த்தை கஷ்டமாக இருந்தாலும் எதுவும் சொல்ல தோன்றவில்லை. ரேவதியின் முகத்தில் தெரிந்த யோசனையை பார்த்ததும், என்ன ரேவதி, என்ன யோசனை என்று சாதாரணமாக கேட்டாள் சொப்னா. சக்திக்கு ரேவதியின் மௌனத்திற்கான காரணமும் யோசனையும் தெளிவாக புரிந்தது. உடனே சமாளிக்கும் விதமாக, மடையன் என்று நம்ம புருஷனை சொல்கிற இவள்தான் மடச்சியாக இருக்க முடியும் என்ற யோசனை அப்படித்தானே ரேவதி என்று குறும்புடன் கேட்டான். அவனது விளக்கத்தை கேட்ட ரேவதிக்கு மிகுந்த ஆச்சரியம் என்றால் சொப்னாவிற்கு சிரிப்பு வந்தது. உன்னை யாராவது கேட்டாங்களா? இல்லை கேட்டாங்களா என்று கேட்கிறேன். பொண்ணுங்க நாங்க பேசும்போது நீ எதுக்கு இடையில் என்று சக்தியின் முதுகில் லேசாக தட்டப்போக சுதாரித்து நகர்ந்தான் சக்தி. அவனுக்கு ரேவதியின் கண்களில் தெரிந்த கலக்கத்தை பார்த்து கலக்கமாயிருந்தது. இந்த தடவை தப்பிச்சிட்ட, ஆனால் கட்டாயம் போறதுக்கு முன்னாடி என்னிடம் தர்ம சாத்து வாங்க போறீங்க சார் என்று குரலை உயர்த்தி ஸ்வப்னா மிரட்டலாக சக்தியிடம் சொல்லவும், இவர்களின் முன்னால் சென்று கொண்டிருந்த ஒரு இந்திய குடும்பம் சொப்னாவின் குரல் கேட்டு திரும்பி ஒரு மாதிரி பார்வையை வீச சக்திக்கு சிரிப்பாக இருந்தது. ஆள்காட்டி விரலை காட்டி மிரட்டுவது போல் சொப்னாவை பார்த்து சக்தி காட்டவும் சீ போ என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். ரேவதி அவர்களுக்குள் நடப்பதை வெறும் பார்வையாளராய் மனதில் விருப்பமின்றி பார்த்து கொண்டிருந்தாள். ரேவதி, உங்களுக்காகத்தான் நான் சிகாகோ வந்தேன் என்றாள் சொப்னா. சொப்னா, இன்னைக்கு சிகாகோவில் வரலாறு காணாத இடி மின்னலுடன் கூடிய மழை வரப்போகுது, உனக்கு தெரியுமா? What is your problem, are you weatherman என்று சிரிப்புடனே வாரினாள் சொப்னா.
நீ ரேவதியை வாங்க போங்க என்று மரியாதையெல்லாம் கொடுக்கிறதை பார்த்து பல்லு முளைக்காத சின்ன பாப்பா கூட சொல்லும் இன்னைக்கு மழை கொட்டும் என்று. இதற்கு வெதர்மேன் ஆக இருக்கணும் என்ற அவசியம் இல்லை சோப்பு என்று சொன்னதும் இந்த முறை சக்திக்கு முதுகில் நல்லாவே விழுந்தது. நான் சோப்பு என்றால் யூ யூ சரியான மடையன், மாங்கா மடையன் என்று விடாமல் பதில் வம்பு செய்தாள் சொப்னா. மடையனுக்கு யூ என்று இனிசியல் சொல்றியா, என்னோட இனிசியல் மறந்துட்டியா சோப்பு என்று சீண்டலுடன் முடித்த பொழுது அனைவரும் காருக்கு வந்தனர். ரேவதிக்கு இவர்களின் பேச்சை கேட்டு காது வலிக்கிற மாதிரி இருந்தது. லேசாக தலையில் விரலை வைத்து அழுத்திக் கொண்டு கண்களை மூடி சீட்டில் அமர்ந்தாள். அவளது செய்கையை பார்த்த சக்தி, என்ன ரேவதி உடம்பு முடியலையா என்று அக்கறை மிகுந்த குரலில் கேட்கவும் ரேவதிக்கு ஆறுதலாக இருந்தது. ஆனால் அவனது அக்கறையை பார்த்த சொப்னாவிற்கு மனதில் லேசாக ஏக்கம் எட்டி பார்த்தது. என்னாச்சு ரேவதி, வேண்டுமானால் பின்னாடி வந்து படுக்கிறியா என்று இயல்பாக ஆங்கிலத்தில் கேட்டாள் சொப்னா. கொஞ்சம் புரிந்து கொண்ட ரேவதி, அதெல்லாம் தேவையில்லை, சரியாகிடும் என்று புன்னகையுடன் சொல்லிவிட்டு அமர்ந்தாள். வீட்டிற்கு வந்து சேரும் வரை சக்தியும் சொப்னாவும் வாய் ஓயாமல் பேசியது ரேவதியின் மனதை பாரமாக்கியது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.